இப்போது உனக்கு வழங்கப்பெற்றதைத் தவிர வேறு எதையும் நீ என்னிடம் கேட்க மாட்டாய் என்று கூறி என்னிடம் வாக்குறுதிகளையும் உறுதிமொழிகளையும் நீ வழங்கவில்லையா? மனிதா, உனக்கு கேடுதான், உனது ஏமாற்று வேலைதான் என்ன என்று கேட்பான். அதற்கு அவர், என் இறைவா, நான் உன் படைப்புகளிலேயே நற்கதியற்றவனாக ஆகிவிடக்கூடாது என்று கூறி அல்லாவிடம் துவா செய்து கொண்டே இருப்பார். இறுதியில் அவரை கண்டு இறைவன் சிரித்து விடுவான். அவரை கண்டு இறைவன் சிரித்துவிட்டு சொர்க்கத்திற்குள் நுழைந்து கொள் என்று கூறிவிடுவான். சொர்க்கத்திற்குள் அவர் நுழைந்த பின் நீ விரும்பியவற்றை ஆசைப்படலாம் என்று அவரிடம் இறைவன் கூறுவான். அவ்வாறு அவர் ஆசைப்பட்டு தம் இறைவனிடம் கோருவார். அப்போது இறைவன் இந்த விஷயங்களை எல்லாம் ஆசைப்படு என்று அவருக்கு நினைவுபடுத்துவான். இறுதியில் அவருடைய ஆசைகள் அனைத்தும் அடங்கிவிடும்போது இதுவும் உனக்கு கிடைக்கும், இதை.